ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, +2 political science அரசியல் அறிவியல் வந்து இந்திய அரசமைப்பு அப்படிங்கிற முதல் பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து முகவரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, இந்திய மக்களாகிய நாம் உறுதியான ஒருமனதான தீர்மானத்துடன் இந்தியாவை இறையாண்மை மிக்க மக்களாட்சி சமதர்ம மதச்சார்பற்ற குடியரசாக உருவாக்குகிறோம். மேலும் இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்குமான வகையில் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியையும் சுதந்திரமான முறையில் வெளிப்பாடு, நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் வழிபாடு ஆகியவற்றுடன் தகுதி மற்றும் வாய்ப்புகளில் அனைவருக்கும் சமத்துவம், மக்களிடையே சகோதரத்துவம் மற்றும் தனிமனித மாண்பையும் வளர்ப்பதுடன் நாட்டின் ஒற்றுமையை ஓங்கச் செய்வதற்கு அரசமைப்பு நிர்ணய சபையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளில் ஏற்றுக்கொண்டு இயற்றி இந்த அரசமைப்பினை எங்களுக்காக நாங்களே அளிக்கின்றோம் அப்படிங்கிற முகவரி தான் ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த பாடத்தில் வந்து என்னெல்லாம் விஷயம் இருக்குங்கிறத, என்ன பாடம் சொல்ல வருதுங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்திய அரசமைப்பு பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஸோ அரசமைப்போட பொருள், பணிகள் மற்றும் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ காலனி ஆட்சி அதிகமாக பிரிட்டிஷ்காரங்க நம்ம இருக்கும்பொழுது பல்வேறு தேசிய தன்மையில நம்ம பார்த்துருப்போம். நிறைய போராட்டங்கள், நிறைய தியாகங்கள் இருந்தது அப்படிங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாமே உணர்ந்தாங்க. ஸோ தலைவர்கள் எல்லாமே ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது முக்கியம். ஸோ ஒருங்கிணைப்பு அரசமைப்புங்கிறது சட்டமாக இருக்கணுங்கிறது நினைச்சாங்க. அதுக்கப்புறம் மக்களாட்சி மையமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போராடணும். ஸோ எல்லாமே ஒத்துமையாக ஒருங்கமைச்சிருக்கணும், சட்டமாக இருக்கணும், மக்களாட்சி மையமாக கொண்டிருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சாங்க. ஸோ இதில் வந்து இந்தியா அப்படிங்கிறப்ப வந்து நிறைய பண்பாடு தன்மை வந்து வேற்றுமை இருக்குது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி கலாச்சாரத்தை நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அனைவரோட ஒத்துழைப்புக்கு ஏற்ற மாதிரியுமே அடிப்படை விதிகள், ஒழுங்குமுறைகள், அவர்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஸோ இத்தகைய விதிகள் தான், ஒழுங்குமுறைகள் தான் இல்லை அப்படின்னா மக்களாட்சி வந்து நிலைத்திருக்காது. ஸோ அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியான சட்டங்களும் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஸோ அந்த நிலையில வந்து மக்கள் அந்த மாதிரி இல்லைன்னா மக்கள் பாதுகாப்பற்றதாக இருப்பாங்க. ஸோ அதனால காலனி ஆட்சி காலத்தில் இந்திய ஆங்கில அரசால் பிறக்கப்பட்ட அப்போ வந்து என்னெல்லாம் சட்டம் இருந்துச்சு, அப்போல்லாம் என்ன ஆட்சிக்குழு சட்டங்கள் இருந்தது, சாசனங்கள் இருந்தது, அந்த அப்போ இருந்தக்கூடிய 1935 இந்திய அரசாங்க சட்டம் ஆகியெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் இப்போ புதுசாக எழுச்சிமிக்க ஒரு இயக்கங்கள், அதோட தலைவர்கள் அப்படிங்கிற புதிய சட்ட அமைப்புலாம் வந்து இப்போ உருவாக்கியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து அவங்க எல்லாருமே ஆசைப்பட்டது. ஸோ மத்திய சட்டமன்றமும் அரசமைப்பு நிர்ணய சபையாக மாறுச்சு. ஸோ மாநிலங்களோட ஒன்றியமாக பல பிரிவுகளும் ஒருமைப்பாட்டினையும் ஒருங்கிணைப்பையும் வழங்கும் கூட்டாட்சி அமைப்பு வகையில் தான் நம்மளோட அரசமைப்பு வந்து விளங்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அரசமைப்பு வந்து முக்கியமாக இருக்கும், எப்படி இருக்கணும் அப்படின்னா அனைவரும் ஒருங்கிணைக்கக்கூடிய அடிப்படை விதிகள் இருக்கணும். அதாவது ரோட்ல வந்து எல்லாமே ஒரு பக்கமாக போகணும், அல்லது என்ன ரோட்டுக்கு ரூல்ஸ் இருக்கு இல்லையா, டிராஃபிக் ரூல்ஸ். ஸோ அது எல்லாமே அடிப்படை எல்லாத்துக்குமானது. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால தான் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல நகர முடியுது. ஸோ இந்தியா முழுமைக்கும் காமனாக இருக்கக்கூடிய விஷயம் அதுதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய விதிகள் இருக்குது, அதுதான் அடிப்படை விதிகள். ஸோ ஒரு அரசு அமைக்கப்பட்டு அந்த ஆட்சி செய்வதற்கு தேவையான விதிகள் கொண்டது தான் அரசமைப்பு. ஒரு அரசோட பல பாகங்களுக்கும் தேவையான ஒதுக்கீடுகளை தான் அரசமைப்பு அப்படிங்கிறது விரிவாக்கமாக நம்மளுக்கு சொல்லுது. ஸோ இந்தியா அப்படிங்கிறது பன்மை நிறைய பல்வேறு வேறுபாடுகள் இருக்கக்கூடிய மாநிலங்களோட ஒன்றியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இந்திய போராட்ட இயக்கங்கள் கூட ஒரு மக்களாட்சி வடிவிலான அரசனை தான் விரும்பியிருக்கு. ஸோ அதை தான் நம்மளோட நாடாளுமன்றம் இப்போ அந்த செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சமூகத்தோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்காகவும் ஒரு சமுதாயத்தோட வரைமுறைகளை உருவாக்குறதுக்காகவும் அரசாங்கத்திற்கு அரசமைப்பு அதிகாரம் வந்து வழங்குது. ஸோ இந்திய அரசமைப்பு நாலாவது பாகம் வந்து இந்தியா சமூகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களை எதிர்கொண்டு சட்டங்களை இயற்றக்கூடிய வகையில தான் அந்த விதிகள் கொண்டிருக்குது. ஸோ ஒரு நாட்டோட மக்கள் அடிப்படை அடையாளங்களை அரசமைப்பு வந்து வெளிப்படுத்து. அரசமைப்பு அப்படிங்கிறது இப்போ இந்திய அரசமைப்பு இந்திய மக்களாக நம்மளை பற்றி தான் நம்ம சொல்ல வருது. தனது குடிமக்களால் ஒருபோதும் மீறப்படாத பல குறிப்பிட்ட குறிப்பிட்ட அடிப்படை சட்டங்களை அரசமைப்பு முன்மொழிகிறது. ஸோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களை அரசமைப்பு பாதுகாக்குது, அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்களை பாதுகாக்குது, வெளியில் இருக்கக்கூடிய அடையாளமும் இருக்குது. ஒரு நாட்டோட மத்திய அரசுக்கும் நாட்டோட மாநில அரசுக்கும் இடையில உறவு அப்படிங்கிறது பல்வேறு மாநிலங்களுக்கான உறவையும் கொண்ட ஒரு சட்டத்தையும் உருவாக்குகிறது. ஸோ உலக அரசமைப்பு வந்து பெரும்பாலும் வந்து எழுதப்பட்ட ஆவணங்களா இருக்குது, அவை பல பிரிவுகள் பட்டியல் இருக்குது. ஸோ இங்கிலாந்து அரசுல எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஆவணமாக இருந்தாலும் பல சில அரசுகளும் இங்கிலாந்துல வந்து காணப்படுவது போன்ற அரசமைப்பு ஒரே ஆவணமாக இல்லாமல் இருக்குது. இங்கிலாந்து அரசு அப்படிங்கிறது ஏராளமான பழக்க வழக்கங்கள், உடன்பாடுகள், வரலாற்று முன்னுதாரணங்கள் ஆகியவற்றை கொண்டு ஒரு தொகுப்பாக தான் இருக்குது.
ஸோ உருவாக்கம், அரசமைப்பு எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, ஒரு அரசமைப்பு எவ்வாறு நடைமுறைக்கு வந்தது, யார் உருவாக்கியிருக்காங்க, அது நோக்கம் என்ன, அதிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் அரசமைப்பு உருவாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமாக அமெரிக்காவோட அரசாங்கம் வந்து தேசிய இயக்கம் வெற்றி அடைஞ்சதுல இருந்து அது உருவாக்கியிருக்குது. நம்மளோட இந்திய அரசாங்கம் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்டது தான். ஸோ இந்த விடுதலையின் போது நமது நாட்டில் இருந்த மக்கள் வந்து பெரும்பான்மையோட வந்து ஒருமித்த கருத்து வந்து இந்திய அரசமைப்பு வந்து பிரதிபலிக்கிறது. அரசமைப்பு பொது வாக்கெடுப்புக்கு விட்டு அதிகாரம் பெறும் நிகழ்வுகள் சில நாடுகள் இன்னும் இருக்கு. பொது வாக்கெடுப்பு அப்படின்னா சட்டமன்றங்களால் மக்கள் பிரதிநிதிகள் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு மாறாக ஒன்று அல்லது பல கேள்வி தொகுப்பு வந்து வாக்காளர்கிட்டே கொடுத்து ஒப்புதல் வாங்கிக்குவாங்க. அது பேர் தான் பொது வாக்கெடுப்பு. இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஏற்பாடு இருக்கு. இந்திய அரசமைப்பு திருத்தங்கள்ல இது வரைக்கும் ஒரு பொது வாக்கெடுப்புக்கும் விட்டது கிடையாது. இது வந்து ஒரு பின்னடைவா அப்படிங்கிறது சொல்றாங்க. சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து பொது வாக்குமுறை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசமைப்போட அங்கங்கள் அப்படின்னா சிறந்த அரசமைப்பு அப்படிங்கிற சமூகத்தோட அனைத்து பிரிவுகளோட எதிர்பார்ப்புகளுக்கு இடமளிக்கிறதா இருக்கணும். மதம், ஜாதி, மொழி அந்த மாதிரி பாகுபாடு கொண்ட எந்த அரசமைப்பும் வந்து நாட்டில் வந்து அனைவரால் ஏற்கப்படாமல் போகலாம். அரசமைப்பு அடிப்படை சட்ட விதிகளை அதன் தன்மையை வந்து வெளிப்படுத்து அப்படிங்கிறாங்க. தன் குடிமக்கள் அனைவருக்கும் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் பாதுகாக்கும் எந்த ஒரு அரசமைப்பும் வெற்றியடையும். இந்தியாவோட மதச்சார்பின்மை அப்படிங்கிறது 42வது சட்ட திருத்தம் அரசமைப்போட முகப்புரையில் கூறப்பட்டிருக்குது. இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படிங்கிறத நம்ம இறையாண்மை, சமதர்ம மக்களாட்சி, மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்றும், நாட்டின் ஒற்றுமை என்ற சொற்றொடர் வந்து நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிறதையும் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வந்து 1976 தேசிய அவசர நிலை காலகட்டத்தில் 42வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு தனிநபர் அல்லது ஒரு நிறுவனத்திலும் அனைத்து அதிகாரங்களும் இருந்துச்சு அப்படின்னா தவறாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சிறந்த அரசமைப்புல வந்து அதிகாரங்கள் வந்து தனி நபரிடமோ நிறுவனத்திடமோ குவிக்கப்படுவதில்லை. இதனையொட்டி பல அரசமைப்புகளோட பகிர்வுகள் வழங்கப்பட்டு சமநிலைப்படுத்தும் முறை வந்து பின்பற்றப்படுகிறது. இந்திய அரசமைப்பு வந்து சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை அப்படிங்கிற நிறுவனங்களா இடை கிடைமட்டமாக பகிர்ந்து வழங்குது. இந்திய அரசமைப்பு அதிகமாக இறுக்கத்தன்மை கொண்டதும் கிடையாது, அதற்காக நெகிழ்வுத்தன்மை கொண்டதும் கிடையாது. அதற்கு மாறாக அடிப்படை அமைப்பு மற்றும் அதில் இருக்கக்கூடிய மேற்கோள் திருத்தங்கள் மூலம் வெளிப்படுகிறது. சிறப்பாக எழுதி வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசமைப்பு அப்படிங்கிறது அதன் உட்கருவை தக்க வச்சுக் கொள்றது அதில் தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்றாங்க. நம்மளோட இந்திய அரசமைப்பு அப்படிங்கிறது நெருக்கடி காலங்களையும் செயல்படக்கூடிய அரசமைப்பு தான் உறுதி செஞ்சிருக்காங்க. அரசமைப்பு எப்போ தயார் பண்ணாங்கன்னா, அரசமைப்போட முதல் கூட்டம் வந்து 9 டிசம்பர் 1946 அன்னைக்கு பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னாடி மீதமுள்ள இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை வந்து 14 ஆகஸ்ட் 1947 அன்று மீண்டும் கூடியது. ஸோ அன்னைக்கு இருந்த மாகாண சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர் மறைமுகமாக தேர்ந்தெடுத்தாங்க. கேபினெட் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிட்டானியா அமைச்சரவை குழு முன்மொழிந்த அடிப்படையில் தான் இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையோட உறுப்பினர்களோட வரிசை வந்து அமைந்திருந்தது. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த படம் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையோட குழுவோட உறுப்பினர்கள். இது வந்து 1948 எடுத்திருக்காங்க. ஸோ இவர் வந்து என் மாதவராவ், இவர் வந்து சையத் முகமது சாதுல்லா, டாக்டர் BR Ambedkar அவர்கள், இவர் சர்லாடி கிருஷ்ணசாமி, இவர் சார் PN Rao, இவர் வந்து SN Mukherjee, இவர் ஜூஜல் கிஷோர் கண்ணா, இவர் வந்து கேவல் கிருஷ்ணா. ஸோ அன்னைக்கு இருந்த காலகட்ட பிரகாரம் 10 லட்சம் பேருக்கு ஒருவர் அப்படிங்கிற விகிதத்தில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மாகாணங்களிலிருந்து 292 பேரையுமே சுதேச அரசுகளிலிருந்து 93 பேரும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாகாணத்திற்கும் இந்து, முஸ்லீம், சீக்கியர் ஆகிய சமுதாய மக்கள் தொகை வந்து இடம் ஒதுக்கீடு இருந்துச்சு. ஸோ இந்த உறுப்பினர் அந்தந்த மாகாணத்துக்கு மாற்றப்படி வாக்கு ஒதுக்கப்பட்ட எண்ணிக்கைப்படி ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஸோ சுதேச அரசுகள் தங்கள் பகுதியில் வந்து உறுப்பினர்களை மக்கள் தொகை விகிதத்திற்கேற்ப தங்களே செய்து கொள்ளும் முறை வந்து அனுமதிக்கப்பட்டது. அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிறது 284 உறுப்பினர்கள் கொண்ட 26/11/1949 அன்று அரசமைப்பு ஏற்று கையொப்பமிட்டு அரசமைப்பு நிறைவேற்றினர். ஸோ இவர் தான் ஆச்சாரியா JP Kripalani, Rajendra Prasad. So அரசமைப்பு நிறைவேற்ற முதல் கூட்டம் வந்து 9 டிசம்பர் 1946 அன்று 11 மணிக்கு புதுடெல்லியில் வந்து கூடினாங்க. அரசமைப்பு அன்றைய கூட்டத்தில் வந்து முதல் கருத்து என்னன்னா தற்காலிக தலைவர் வந்து தேர்வு செய்யலாம். ஆச்சாரியா JP Kripalani வந்து ஐக்கிய மாகாணம் பொதுல இருந்து வந்தவர். அவர் வந்து டாக்டர் சச்சிதானந்த சிங்கா வந்து தலைவராக தேர்ந்தெடுக்க தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கிட்டாரு. அரசமைப்பு ஒப்புதல் தருவதற்காக 24/1/1951 கூடிய கூட்டத்திற்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தலைமையேற்றிருந்தார். 9 டிசம்பர் 1946 முதல் 24 ஜனவரி 1950 வரைக்கும் அரசமைப்பு நிர்ணய சபை விவாதங்கள் வந்து 12 தொகுதிகளாக இடம்பெற்றிருந்தது.